வணக்கம் மக்களே, வெற்றிலை போடுவது யாருக்கெல்லாம் பிடிக்கும்? ஸோ வெற்றிலை பெரியவங்க மட்டும்தான் போடுவாங்க, வயதானவர்கள் சாப்பிடக்கூடியது அப்படின்னு நம்ம தப்பு கணக்கு போட்டுட்ருக்கோம். இந்த ஒரு வெற்றிலை சாப்பிட்டா எந்த மாதிரியான அற்புதங்கள் நடக்கும்ன்றது தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். தினமும் ஒரு வெற்றிலை சாப்பிட்டா உடலில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஸோ இலை காய்கறிகளில் வந்து பயன்படுத்தப்படக்கூடிய வெற்றிலை பெரியவர்களுக்கு மட்டுமல்ல குழந்தைகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. ஸோ வெற்றிலையை உட்கொள்வதனால பின்வரும் நிறைய ஆரோக்கியங்களை பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நாம் உண்ணும் எந்த ஒரு கனமான உணவும் நம்மளுடைய உடலுக்கு மிகவும் வந்து கனமாக இருக்கக்கூடாது அப்படின்னு விரும்புகிறோம். ஸோ வந்து அந்த மாதிரி நம்ம எந்த மாதிரியான உணவு சாப்பிட்டாலும் கடைசியாக ஒரு வெற்றிலை போட்டால் அது வந்து ஜீரணமாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது உண்மைதாங்க. ஸோ வெற்றிலை வலி நிவாரணி மற்றும் குளிர்ச்சியூட்டக்கூடிய பண்புகளை கொண்டிருப்பதாக வந்து கண்டறிஞ்சிருக்காங்க. தலைவலி ஏற்படும் போது வெற்றிலையை உட்கொள்வது அவற்றிலிருந்து விடுபட உதவும். ஸோ மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆராய்ச்சிகள் மேற்கொண்டதில் வெற்றிலை போடுவது ரொம்ப நல்லது. நீங்கள் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா அறிந்தபடி மனிதர்களுக்கு வந்து வாத, பித்தம் மற்றும் கபதோஷங்களால் வந்து பாதிக்கப்படுறாங்கல்ல, இவற்றில் ஏதேனும் ஒன்று எவ்வளோ அதிகமாக இருந்தாலும் சரி இல்லைனா குறைவாக இருந்தாலும் சரி பிரச்சனையை வந்து தவிர்க்க முடியாது. ஆனால் வெற்றிலை வந்து பார்த்திங்கன்னா இவற்றை சமநிலைப்படுத்தவும் உடலை pH அளவை வந்து சமநிலைப்படுத்துவதன் மூலம் நமது செரிமான அமைப்பின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுது. இவை நம்மளுடைய வயிற்று மற்றும் குடல் ஆரோக்கியத்திற்கு அற்புதங்களை செய்து நமது வளர்ச்சி மாற்றத்தை வந்து அதிகப்படுத்துது. ஸோ அது மட்டும் கிடையாது, வெற்றிலை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மன அழுத்தம் மற்றும் மனச்சோர்வுக்கு ஒரு தீர்வாக செயல்படுது. வெற்றிலை நம்மளுடைய மன அழுத்தத்தை வந்து குறைத்து மன அமைதியை வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்தும். அடுத்த விஷயம், வெற்றிலையை உட்கொள்வது நமது நுரையீரலிருந்து சளி அகற்ற உதவுது மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளுக்கு வந்து வழங்குது. இரும்பல், சளி, ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளை வெற்றிலை இலைகள் வந்து போக்க உதவும் அப்படின்னு வந்து ஆய்வுகள் காட்டுறாங்க. ஸோ வெற்றிலை வந்து பார்த்திங்கன்னா சளி மற்றும் இரும்பலுக்கு ஒரு மருந்தாக செயல்படுது. எனவே வெற்றிலையை வந்து சூடான கடுகு எண்ணெயில் நசுக்கி மார்பு பகுதியில் நம்ம தடவிட்டு வந்தோம் அப்படின்னா இது ஒரு நல்ல மருந்து. ஸோ உடலை வந்து ஆரோக்கியமாக பாதுகாத்துக்கும். அது மட்டும் கிடையாது, அதோடைய சாறு எடுத்து ஒரு டீஸ்பூன் தேனுடன் கலந்து ஒரு நாளைக்கு 2 முறை உணவுக்கு வந்து அரை மணி நேரத்திற்கு பிறகு சாப்பிட்றதும் ரொம்ப நல்லது. ஸோ உணவிற்கு பிறகு வெற்றிலை வந்து சாப்பிட்றது ஒரு பழக்கம். இதன் நோக்கம் என்ன அப்படின்னா உணவு உண்ணும் போது அந்த உணவு வந்து நன்றாக ஜீரணமாவதை வந்து உறுதி செய்து. வெற்றிலை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய குடலுக்கு உதவுறது மட்டும் கிடையாது, குடல் பிரச்சனைகளையும் நீக்குது. வளர்சிதை மாற்றத்தையும் அதிகப்படுத்தி உடல் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது. ஸோ வைட்டமின்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் நம்மளுடைய உடலில் அனைத்து பகுதிகளையும் வந்து சென்றடைய அனுமதிக்குது. ஸோ வெற்றிலையில் வந்து பார்த்திங்கன்னா பாலிஃபினான்கள் அதிகமாக இருக்குது. இது வந்து கிருமி நாசினி பண்புகளை கொண்டுள்ளது. பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மை தொற்று நோய்களிலிருந்து பாதுகாப்பது மட்டுமல்லாமல் ஏற்கனவே வந்து நம்மளுடைய உடலில் உள்ள காயங்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து குணமாக்க ரொம்பவே பயன்படுது. ஸோ இந்த மாதிரி வெற்றிலை வந்து அவ்வளோ நல்லது. ஸோ வந்து தினமும் 3 வெற்றிலைகளை வந்து சாப்பிட்டா ஆண்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படுமா. ஸோ வந்து வெற்றிலை வயதானவர்கள் வீட்டில் உட்காந்து சாப்பிட்றது அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கீங்க, கிடையாதுங்க. பொதுவாக வெற்றிலையை நல்லா வந்து சாப்பிட்டுக்கு பிறகு நம்ம அதை சாப்பிட்றத வழக்கமாக வச்சுக்கிட்டாவே நம்மளுடைய உடலில் வந்து நிறைய பிரச்சனைகள் போகுமா. வெற்றிலை வந்து அடிப்பட்ட உடல் காயத்திற்கு ஒரு சிறந்த மருந்தாக விளங்குதுங்க. காயம் வந்து விரைவாக குணமடைய வெற்றிலையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயன்படுத்துகிறோமா. வெற்றிலையில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளதுனால வழக்கத்தை விட அதிகமாக வந்து காயம் குறைய உதவுது. தினமும் வெற்றிலையை சாப்பிட்றதன் மூலம் நம்மளுடைய வயிற்றில் உட்பகுதியில் வரக்கூடிய அந்த புண்கள் பிரச்சனைகள்லாம் வந்து போக்கும். ஸோ ஏன் வந்து பெரியவர்கள் சாப்பிட்றாங்கன்னா வெற்றிலை வந்து ஒரு சத்து வாய்ந்த கிருமி நாசினியாகவும் செயல்படுது. அது நம்மளுடைய மூட்டு வலியை சுலபமாக குறைத்து விடுமா. ஸோ வெற்றிலையை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து சாறாக அரைத்து வலி இருக்கக்கூடிய மூட்டு பகுதியில் கூட நம்ம தினமும் வந்து தடவி வருவது ரொம்ப நல்லது. ஸோ வெற்றிலை வந்து பார்த்திங்கன்னா வயிறு மற்றும் அஜீரண கோளாறை சரி செய்ய பெரிதும் உதவுது. வெற்றிலையை வந்து இயற்கையாகவே உள்ள வேதிப்பொருட்கள் பெருங்குடல் காற்று நீக்கியாக செயல்படுது. தேவையற்ற ஏப்பம் போன்றவற்றை சரி செய்து மேலும் இரைப்பையில் உள்ள உடல்ல வலிகளை நீக்க உதவுது. மேலும் உணவில் உள்ள முக்கியமான உயிர் சக்திகள் மினரல்களை வந்து விரைவாக நம்மளுடைய உடலுக்கு தரும் ஒரு குணம் உள்ளது. ஸோ வெற்றிலை மிகவும் நன்மை விளைவிக்கும். தினமும் வந்து சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தை வந்து ஏற்படுத்தும். உடல் எடையை குறைக்க கூட இந்த ஒரு வெற்றிலையை பயன்படுத்துகிறாங்களா. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க, தொடர்ந்து பார்க்கலாம் அடுத்த பதிவில். இது போன்ற அற்புதமான தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்கள்லாம் நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம் மக்களே.